நீங்கள் இப்படிலாம் பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. அவ்வளோ சப்போர்ட் தரீங்க. என்னன்னு சொல்கிறேன், நம்மளோட ஆன்லைன் ஆரி எம்ப்ராய்டரி கோர்ஸ் நம்ம தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு எடுக்கிறோம் அப்படின்னு நம்மளோட சேலஞ்சில் டெய்லி நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். இந்த சேலஞ்ச் பார்த்து நிறைய பேர் இந்த வாய்ப்பை சூப்பராக பயன்படுத்தி ஆரி எம்ப்ராய்டரி கோர்ஸில் எக்கச்சக்கமான சப்போர்ட் வந்து தந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸே நிறைய பேருக்கு நம்மளோட கோர்ஸை எடுத்து சொல்லி அவங்க மூலமாக நிறைய பேர் நம்மக்கிட்டேயே திரும்ப திரும்ப ஜாயின் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் நம்மளோட கோர்ஸ்ல இருக்க நிறைய பெனிஃபிட்ஸ் நான் உங்களுக்கு சொல்றேன். முக்கியமா ஆன்லைன் சரி ஆஃப்லைன் சரி, நீங்க எங்க சுத்தி பார்த்தாலும் இந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு எங்கேயுமே உங்களுக்கு கிளாஸ் வந்து கிடைக்காது. அதுவும் மூன்று மாத கால பயிற்சியா நம்ம கொடுக்குறோம். த்ரீ மந்த் கொடுக்கறதுனால உங்களோட ஃப்ரீ டைம்ல நீங்க ஈஸியா ஒர்க் அவுட் பண்ண முடியும். நீங்க college student, working women, house wife யாரா இருந்தாலும் ஈஸியாக லேர்ன் பண்றதுக்கு வசதியா இருக்கும். மெட்டீரியல் கிட்டும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தேவை அப்படின்னா ஸ்க்ரீன்ல பார்க்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன்ஸ் யாராவது ஆரி எம்ப்ராய்டரியில் இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. Thank you.